குலோப் ஜாமுன் சாப்பிடணும் போல இருக்குது, ஆனால் மாவு இல்லையே, என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறீங்களா? அப்போது இந்த ஸ்வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கப் மைதா மாவு எடுத்துக்கலாம். அதில் 2 ஸ்பூன் கோதுமை மாவு போட்டுக்கலாம். கூடவே 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன் கண்டென்ஸ் மில்க் ஊற்றிக்கலாம். இது கூடவே 1 ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கலாம். ஒரு சிட்டிகை பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் அளவு ஜீனி போட்டு மாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை நல்லா கெட்டியாக பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போது நம்ம சப்பாத்தி உருட்டுற கட்டையில் மாவை வச்சு தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிட்டு ஓரங்கள் எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு மாவு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெக்டாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லா மாவையுமே நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் அரை டம்ளர் சர்க்கரை போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி சர்க்கரையை நல்லா கரைய வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சு சர்க்கரை கரைஞ்சா போதும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மாவை எல்லாத்தையுமே கோல்டன் ப்ரௌன் கலரில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது சர்க்கரை நல்லா கரைஞ்சி பாகு ரெடி ஆயிருச்சு. நம்ம வறுத்து வச்சுருந்த பன்னை எல்லாத்தையுமே இந்த சர்க்கரை பாகுக்குள்ளே போட்டுக்கலாம். இதை ஒரு 15 நிமிஷம் போல் ஊற விட்டு எடுத்தோன்னா நம்மளுடைய சூப்பரான ஜீரா பன் ரெடி. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் bye from Lachu Vlogss.